பாஜகவோட எந்த காலத்துலையும் நான் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கூட, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி கூட அந்த ஸ்டாண்டில் தான் அவர் இருந்தார்.
ஆமா.
ஸோ இப்போ ஸ்டாண்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஏன் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ ஏடிஎம்கே கோர் ஓட்ஸ்லாம் இழந்துட்டாங்க. இப்போ நீங்கள் இன்னொருத்தங்களோட அலையன்ஸை உடைக்கணும்னா அது இபிஎஸ் அவர்களோட ஆளுமை சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, உங்கள் கட்சிக்கும் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் நீங்கள் அடுத்தவங்களோட அலையன்ஸை உடைக்க முடியும். அவங்க கான்ஃபிடென்ட்டாக அவங்க கூட வருவாங்க. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நீங்கள் போய் ஏடிஎம்கேயோட போய் சேர்றீங்கன்னா நீங்கள் மாற்று அப்படின்ற அந்த இமேஜ் உங்களுக்கு உடஞ்சு போயிடும். குறைந்தபட்சம் ஒரு எலெக்ஷன் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். நாங்கள் மாற்று அப்படின்னு சொல்லி ஒரு எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு இந்த யங்ஸ்டர்ஸோட ஓட்டு உள்ளே வரும், மாற்று அரசியலை தேடி இருக்கவங்களோட ஓட்ஸ் உள்ளே வரும். அப்புறம் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமான கட்சின்னு நினச்சி உங்களுக்கு கொஞ்சம் பேர் ஓட் போடுவாங்க. பட் இந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நீங்கள் அங்கே போய் சேர்ந்தீங்கன்னா நீங்களும் ஜஸ்ட் அனதர் பார்ட்டி, மற்ற கட்சிகளை போல, விசிகே போல, கம்யூனிஸ்டுகள் போல நீங்களும் ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி ஆயிடுவீங்க. ஸோ அது விஜய்க்கு நல்லது இல்லை. அவருக்கு எல்லாம் கொடுத்த விஷயங்களை தான் அவர் பேசுறாரு. ஸோ இது ஏதோ மிஸ்டேக்குன்னு நான் பார்க்கல. ஸோ அதனால vijay அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் பண்ற விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில திமுகவுக்கு சாதகமான விஷயங்களா தான் இருக்கு. எந்த திராவிடத்தை தப்புன்னு சொன்னீங்களோ அதே திராவிடத்தோட போய் கூட்டணி வச்சீங்கன்னா உங்க கிரெடிபிலிட்டியும் உடஞ்சிரும். இந்த விஷயங்கள்லாம் seeman அவர்களுக்கு கண்டிப்பா நல்லா தெரியும்.
ம். ம். ம்.
ஏன்னா நான் பார்த்த அளவுல seeman அவர்களுக்கு அந்த ஒரு, ஆனா உங்க கட்சிக்கு ஒரு சித்தாந்தமே இல்லைன்னா நீங்க எல்லா டைரக்ஷன்லையும் போவீங்க, இப்படி திரும்புவீங்க, அப்படி திரும்புவீங்க, அங்க கூட்டணி வைப்பீங்க, இங்க போவீங்க, கடைசியா உங்க கட்சி காணாம போயிடும். டிஎம்டிகே நல்ல உதாரணம், எம்டிஎம்கே நல்ல உதாரணம், கம்யூனிஸ்டுகள் நல்ல உதாரணம். நீங்க எல்லாம் மாற்றுன்னு சொல்லிட்டு வருவீங்க. ஆனா உங்களுக்கு சித்தாந்தம் இல்லாத பட்சத்துல நீங்க எல்லாரோடையும் கூட்டணி வைப்பீங்க, பிடிச்சதெல்லாம் பண்ணுவீங்க, கொலாப்ஸ் ஆயிருவீங்க. டிவிக்கு அதான் நடக்கும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு gabriel அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு அப்படின்றது சொல்லலாம். ஏன்னா edappadi palaniswamy அவர்கள் டெல்லி பயணம், அதன் பிறகு அண்ணாமலை பயணம் அப்படின்னு தொடர்ந்துகிட்டே இருக்க அந்த விஷயங்கள். இன்னொரு பக்கம் இன்னும் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு edappadi அவர்கள் சொல்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றதெல்லாம் உறுதியாக இருக்கும் அப்படின்றதுலையும் குறியா இருக்கார். அவங்க மட்டும்தான் எதிரி அப்படின்றார். நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், இந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஆறு மாதத்திற்கு முன்பாக அவர் சொன்னது இல்லை இல்லை அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ இன்னொரு பக்கம் seeman அவர்களும் இதில் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்டிஏல seeman அவர்களுக்கும் இதில் வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் நீங்க சொன்ன மாதிரி இப்ப இபிஎஸ் அவர்களோட ஸ்டாண்ட்ல பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அந்த அலைன்ஸ் உடையுது, பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ் உடையுது. அப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். பாஜகவோட எந்த காலத்துலையும் நான் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். நீங்க சொன்ன மாதிரி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கூட, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி கூட அந்த ஸ்டாண்ட்ல தான் அவர் இருந்தார்.
ஆமாம்
ஸோ இப்போ ஸ்டாண்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஏன் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் அவரோட எண்ணம் என்னவா இருந்ததுன்னா, அதிமுக வாக்குகள் வந்து இப்போ ஸ்பிளிட் ஆயிருக்குல்ல, நிறைய சதுரி போயிருக்கு இல்லையா.
ஆமாம்
ஒன்று மைனாரிட்டிஸ் வந்து அதிமுகல இருந்து வெளியேறி அவங்க திமுகவுக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்புறம் பாஜக இந்த கட்சிகள்லாம் பவர்ஃபுல்லாக வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கட்சிகளும் அதிமுகவோட வாக்குகளை பிரிக்கிறாங்க. அப்புறம் சவுத்தை பொறுத்தளவில் டிடிவி சசிகலா அவர்கள் அப்புறம் ஓபிஎஸ்லாம் வெளியே போகும்போது தேவர் வாக்குகள் சவுத்லேருந்து அவங்களும் வெளில போகிறாங்க. அப்புறம் ட்ரெடிஷ்னலாகவே அதிமுகவுக்கு வலதுசாரிகள் நிறைய பேர் ஓட்டு போடுவாங்க.
ம்
அவங்களோட ஐடியாலஜி பாஜக சார்ந்து தான் இருக்கும். ஆனால் அவங்க ஓட்டு போடணும்னு வரும்போது அவங்க அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நம்ம பிஜேபிக்கு ஓட்டு போட்டோம்னா ஓட்டு ஸ்பிளிட் ஆயிரும், எப்படியும் பிஜேபி ஜெயிக்க மாட்டாங்க, ஸோ நம்ம அதிமுகக்கே ஓட்டு போடுவோம்னு ஓட்டு போடுவாங்க. பட் இப்போ பார்த்தோம்னா அந்த ஓட்ஸ் எல்லாமே ஸ்பிளிட் ஆகுது. ஸோ இபிஎஸ் என்ன நினைச்சாருன்னா, மைனாரிட்டி ஓட்ஸ் நம்ம உள்ளே கொண்டு வந்துடலாம், பாஜகவோட அலைன்ஸை பிரேக் பண்ணியாச்சுன்னா மைனாரிட்டி உள்ளே கொண்டு வந்துடலாம்னு நினைச்சார். பட் அது நடக்கல.
ம்
அது ஏன் நடக்கலன்னு பார்த்தோம்னா, இப்போ திமுக அலைன்ஸ் இருக்கு இல்லையா, திமுக அலைன்ஸ்ல காங்கிரஸ் இருக்காங்க. திமுக அலைன்ஸ்ல காங்கிரஸ் இருக்கும்போது நேஷனல் லெவல்ல பாஜகவை கவுண்டர் பண்ணக்கூடிய ஒரே பார்ட்டினா காங்கிரஸ் தான், மேஜர் பார்ட்டினா காங்கிரஸ் தான்.
ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது பாஜகவை நம்ம கவுண்டர் பண்ணணும்னா திமுகவோட இருக்கிறது பெட்டர் அப்படின்ற மாதிரி மைனாரிட்டிஸ் பார்க்குறாங்க. ஸோ இபிஎஸ் எதிர்பார்த்தது போல மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகல. ரெண்டாவது இபிஎஸ் எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் என்னன்னா, டிஎம்கே அலைன்ஸை உடைச்சிடலாம், எலெக்ஷன் கிட்ட வரும்போது டிஎம்கே அலைன்ஸை உடைச்சிடலாம், உள்ள பிரச்சனைகள் இருக்கும்னு நினைச்சாரு. அதுவும் நடக்கல. அதுக்கான காரணம் என்ன?
அவங்க உறுதியாக இருக்காங்களே.
ஆமா, அதுக்கான காரணம் என்னன்னா, நான் சொன்னது போல இப்ப ஏடிஎம்கே கோர் ஓட்ஸ் எல்லாம் இழந்துட்டாங்க. இப்ப நீங்க இன்னொருத்தங்களோட அலையன்ஸை உடைக்கணும்னா அது இபிஎஸ் அவர்களோட ஆளுமை சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, உங்க கட்சிக்கும் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கணும்.
ம்
அப்பதான் நீங்க அடுத்தவங்களோட அலையன்ஸை உடைக்க முடியும், அவங்க கான்ஃபிடென்ட்டா அவங்க கூட வருவாங்க. ஸோ இப்போ டுவெண்ட்டி ஃபோரில் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல ஏடிஎம்கேனால. அவங்க டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ஓட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ நேச்சுரலாக உங்களுக்கு அடுத்த இன்னொரு கட்சியோட அலையன்ஸை பிரேக் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. ஸோ அதுவும் நடக்கல. ஸோ இந்த மாதிரி இபிஎஸ் அவர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கல அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும்போது இப்போ பாஜக கூட நாங்கள் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண மாட்டோம் அப்படின்னு அந்த ஸ்டாண்டில் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய தேவை அவருக்கு இல்லை. இப்போ அவரை பொறுத்தளவில் எப்படியும் மைனாரிட்டி ஓட்ஸ் வரப்போகிறது இல்லை, எப்படியும் விசிகே கம்யூனிஸ்ட் பார்ட்டிலாம் நம்ம கூட வரப்போகிறது இல்லை. அப்போ எதுக்கு நம்ம பாஜகவோட சேராமல் தனியாக இருக்கணும்? குறைந்தபட்சம் பாஜகவோட போய் சேருவோம். ஏன்னா அவங்களுக்கு இப்போ பாஜக அலையன்ஸுக்கு பதினாறு பர்சன்ட் ஓட்டு, பதினாறுல பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு.
பதினெட்டு பர்சன்டேஜ்.
ஸோ இப்போ அலையன்ஸ் வச்சா மேபி கண்டிப்பாக கொஞ்சம் ஓட்ஸ் வரும், நெகட்டிவ் ஓட்ஸும் இருக்கும், பட் இருந்தாலும் கொஞ்சம் ஓட்ஸ் உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஓட்ஸ் நல்ல ஓட்ஸே உள்ள வரும். ஸோ அந்த வகையில் வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. கூட்டணியை உடைத்து அங்கிருந்து உள்ள கொண்டு வர முடியல, மைனாரிட்டி ஓட்ஸும் வரப்போறது இல்லை. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் இதுதான். ஸோ அந்த ஆப்ஷனை எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி எடுக்கிறாங்க. ஸோ இதை என்னை பொறுத்தளவில் இதை நம்ம ஏடிஎம்கே ஸ்டாண்ட்ல இருந்து பார்க்கும்போது, ஏடிஎம்கே பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது கரெக்டான டிசிஷன் தான்.
ம்
ஏன்னா அதிமுக வேற ஆப்ஷன் கிடையாது. இப்போ தனியாக போனோம்னா பாஜக ஒரு சைடில் ஓட்ஸை பிரிப்பாங்க, பாமக ஒரு சைடில் ஓட்ஸை பிரிப்பாங்க, டிவிகே என்டிகே எல்லாரும் ஒவ்வொரு சைடில் ஓட்ஸை பிரிப்பாங்க. ஸோ அது நல்லது கிடையாது. ஸோ இப்போ குறைந்தபட்சம் பாஜகவை உள்ளே கொண்டு வந்துட்டா ஓரளவுக்கு ஓட்ஸ் கன்சாலிடேட் ஆகும்.
டிவிகே இருந்திருந்தா இந்த பிரச்சனை இருக்காது அப்படின்றதும் பொதுவான கருத்தாக இருக்கு. அவங்க ஏடிஎம்கே, டிவிகே, பாமக இப்படி தேமுதிக அப்படி போயிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கு edappadi அவர்களுக்கு இருந்தது. ஆனால் வேற வழி இல்லை, இவருக்கு கொடுத்திருந்த டைம் இந்த மார்ச் வரைக்கும் தான், அதுக்குள்ள முடியலைன்னா பிஜேபி தான் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட். அப்படின்னா அப்போ டிவிகேவையும் அவரால் புல் பண்ண முடியலையா?
எனக்கு என்னமோ ஸ்டார்டிங்ல இருந்தே டிவிகே ஏடிஎம்கே அலைன்ஸ் வந்து அது ரொம்ப கஷ்டமான ஒரு கேம். அது ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தொடக்கத்துலேருந்தே எனக்கு அதுதான் என்னோட ஸ்டாண்டு.
அது யார் பக்கம் டஃப், விஜய் சைடா இல்லை edappadi?
ஏன்னா நீங்கள் எப்படி நீங்கள் விஜயோட போய் நீங்கள் என்னன்னு சொல்லி நீங்கள் நெகோஷியேட் பண்ணுவீங்க? அவர்கிட்ட எவ்வளோ ஓட்ஸ் இருக்குது, அவரோட ஸ்ட்ரென்த் என்ன, இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அவரோட நீங்கள் என்னன்னு சொல்லி நெகோஷியேட் பண்ணுவீங்க? இப்போ டிவிகே சைடில் சொல்கிற விஷயம் என்னன்னா, எங்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் ஓட்ஸ் இருக்குன்றாங்க. பிரசாந்த் கிஷோரும் அதை சொல்கிறாரு, கட்சிக்காரங்களோட நம்பிக்கையும் அதுவாக தான் இருக்குது.
ஆதவ் அர்ஜுனா.
இப்போ ஏடிஎம்கேவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்? மேபி ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் இருக்கும்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ எப்படி நீங்கள் நெகோஷியேட் பண்ணுவீங்க? ப்ளஸ் விஜய்க்கு என்னன்னா இன்னொரு சிக்கல் என்னன்னா, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நீங்கள் போய் ஏடிஎம்கேயோட போய் சேர்றீங்கன்னா நீங்கள் மாற்று அப்படின்ற அந்த இமேஜ் உங்களுக்கு உடஞ்சு போயிடும். குறைந்தபட்சம் ஒரு எலெக்ஷன் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். நாங்கள் மாற்று அப்படின்னு சொல்லி ஒரு எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு இந்த யங்ஸ்டர்ஸோட ஓட்டு உள்ளே வரும், மாற்று அரசியலை தேடி இருக்கவங்களோட ஓட்ஸ் உள்ளே வரும். அப்புறம் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமான கட்சின்னு நினச்சி உங்களுக்கு கொஞ்சம் பேர் ஓட் போடுவாங்க. பட் இந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நீங்கள் அங்கே போய் சேர்ந்தீங்கன்னா நீங்களும் ஜஸ்ட் அனதர் பார்ட்டி, மற்ற கட்சிகளை போல, விசிகே போல, கம்யூனிஸ்டுகள் போல நீங்களும் ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி ஆயிடுவீங்க. ஸோ அது விஜய்க்கு நல்லதில்லை. அப்புறம் விஜயை பொறுத்தளவில் நீங்கள் விஜய்க்கு வந்து முப்பது சீட் கொடுத்து அவரை கண்டெயின் பண்ண முடியாது. அது அவரோட இமேஜுக்கு பெரிய ஒரு அடியாக போயிடும். ஏன்னா அவரோட ரசிகர்களை பொறுத்தளவில் விஜய் சிஎம்மா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க ஒன்று.
ஆமாம்.
ரெண்டாவது அவர் பெரிய பவர்ஃபுல்லான ஒரு பர்சன், பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு இருக்குது அப்படின்றது தான் அவங்களோட பார்வையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அஞ்சு பத்து பர்சன்ட் சீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி டுவெண்ட்டி தேர்ட்டி சீட்ஸ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவரோட இமேஜுக்கும் சரி வராது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் அப்படின்ற மாதிரி தான் நான் ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்தேன். ஏன்னா கையில் ஆக்சுவல் டேட்டா இல்லாமல் கருத்து கணிப்புகள் எங்ககிட்ட இருக்குது அப்படிலாம் சொல்லி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியாது.
ம்.
உங்களோட ஸ்ட்ரென்த்தை நீங்கள் கிரவுண்டில் ப்ரூவ் பண்ணணும். அது ப்ரூவ் பண்ணாமல் ஒரு ப்ராப்பர் அலையன்ஸை நெகோஷியேட் பண்ணி உருவாக்குறது ரொம்ப கஷ்டம்.
இல்லை, நல்ல விஷயமா பார்க்கலாமா இதை? இது தவெக தனியாக நிற்கிறதுன்றது அவங்களுக்கே ஒரு சேஃப் சைடுன்னு பார்க்கலாமா நம்ம அதை?
தவெக தனியாக நிற்கிறது திமுகவுக்கு நல்ல விஷயம், அதிமுகவுக்கு அது கெட்ட விஷயம். தவெகவுக்கும் தனியாக நிற்கிறது
இல்லை, அந்த ஓட்டை அப்போ யார் உடைப்பா? இப்போ விஜய்க்கு தனியாக நின்னார்னா ஒரு ஓட் அவர் வாங்குவார் இல்லையா? அந்த ஓட்டுன்றது யாருடைய ஓட்டா இருக்கும்? திமுகவுதா இல்லை அதிமுகவுதா?
A D M K vote, anti D M K votes. ஏன்னா விஜயோட அரசியல் வந்து கிளியர் கட்டாக ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ். ஸோ விஜய்ன்ற ஒரு ஆக்டருக்கு பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அவர் தான் தமிழ்நாட்டில் பிக்கெஸ்ட் ஸ்டார். அவருக்கு எல்லா கட்சியிலையும் ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ எல்லா கட்சியில் இருக்கவங்களும் அவருக்கு ஓட்டு போடுவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையும் தாண்டி அவருக்கு ஒரு அரசியலும் இருக்கு. அது என்ன அரசியல்?
ம்.
திமுக எதிர்ப்பு அரசியல்.
ஆமாம்.
அப்போ அவருக்கு யாரு அதிகமாக ஓட்டு போடுவா? அதிகமாக ஓட்டு போடக்கூடியவங்க பார்த்தோம்னா திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கவங்க அதிகமாக போடுவாங்க. இந்த வாக்காளர்கள் எந்த கட்சியில் அதிகமாக இருப்பாங்க?
ஓகே.
பாஜக அதிகமாக இருப்பாங்க, அதிமுக அதிகமாக இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சியில் அதிகமாக இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் டிவிகே சைடு வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம்.
ம்.
டிஎம்கே காரங்களை விட இவங்க இந்த சைடு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுவும் குறிப்பாக ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அதிகமாக வச்சிருக்கிறது யாரு? அதிமுக. ஸோ அவங்களோட ஓட்ஸ் இங்கே ஷிஃப்ட் ஆகிறதுக்கு இன்னும் அதிக வாய்ப்புகள் உண்டு.
அப்போ இது பாதிப்பு அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
Hundred percent hundred percent Vijay தனியாக இருந்தாருன்னா கண்டிப்பாக பாதிப்பு வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கும் டெஃபினட்டா.
அப்போ மறைமுகமாக ஒரு திமுகவுக்கு ஒரு உதவின்ற மாதிரியும் பார்க்கலாமா விஜய்?
மறைமுகமாக இல்லை, டைரக்டாகவே உதவி தான். ஸோ கண்டிப்பாக இப்போ தனியாக நின்னார்னா அது டெஃபினட்டாக அட்வான்டேஜ் டிஎம்கே தான்.
ஓகே.
விஜய் அரசியலுக்கு வந்ததுலேருந்தே அவர் திமுகவை பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே அவர் பண்ணல.
ம் பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் பண்ணல.
ஆமாம், திமுகவை பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் பண்ணல. அவர் டைரக்டாக திமுக எதிர்த்து பேசுறாரு. பட் நான் சொல்றது களத்தில் எலக்டோரல் பாலிடிக்ஸ்னு வரும்போது எலெக்ஷன் கேமில் திமுகவை பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் அவர் பண்ணல. குறிப்பாக எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக அந்த ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து ஒரு கிறிஸ்டியன், தன்னை அந்த மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல. பட் இருந்தாலும் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அவர் ஒரு கிறிஸ்டியனாக இருக்கார். ஸோ அவர் நினச்சாருன்னா மைனாரிட்டி ஓட்ஸை கன்சால்டேட் பண்ணக்கூடிய அந்த பிளான்ல அவர் ஈடுபடலாம். பட் அதை அவர் பண்ணவே இல்லை. கிளியர் கட்டாக மைனாரிட்டி ஓட்ஸை கன்சால்டேட் பண்ணால் அது திமுகவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்து பண்றாரா என்ன நமக்கு தெரியல. பட் மைனாரிட்டி ஓட்ஸை அவர் டச் பண்ணல. இன்ஃபேக்ட் அவர் என்ன பண்றாரு, ஃபேசிசமை கேலி பண்றாரு. ஃபேசிசம் பாயாசம்னு பேசுறாரு. இது மைனாரிட்டிஸ் இதை ரசிக்க மாட்டாங்க. ஏன்னா மைனாரிட்டிஸை பொறுத்தளவில் இந்தியாவிலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைனா பாஜக தான். பாஜகவால் நமக்கு அச்சுறுத்தல் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றது அவங்களோட ஸ்டாண்ட். ஸோ இப்போ திமுக பாஜகவை ஃபேசிஸ்ட் பார்ட்டின்னு சொல்லும்போது மைனாரிட்டிஸ் அதை ஏற்றுப்பாங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த ஏரியாவை டச் பண்றாரு. அவர் டச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவர் அதை பத்தி பேசாம கூட கடந்து போயிருக்கலாம். பட் அவர் கிளியர் கட்டா ஃபேசிசமா பாயசமானலாம் பேசுறாரு. ஸோ இதெல்லாம் பேசினா மைனாரிட்டி ஓட்ஸ் நமக்கு வராதுன்னு தெரியும். பட் இருந்தாலும் அவர் பேசுறாரு. ஸோ ஏதோ வகையில் நான் பார்க்கறது என்னன்னா, விஜய் அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்து அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே திமுகவுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கு. அது தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரா நமக்கு தெரியல. ஆனா திமுகவுக்கு ஃபேவரபுளான வேலையை தான் அவர் பண்றாரு.
இல்லை, அவர் பாசிசமா பாயாசம் பண்ற அவங்க பண்றது பாசிசம்னா நீங்களும் பாசிசம்ன்றது தானே அதோட பொருள். அப்போ
இப்போ சிம்பிள் சார். இப்போ நான் நீங்க மைனாரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்க, பாஜக ஃபேசிசம், நீங்களும் ஃபேசிசம் தான் நீங்க திமுகவை சொல்றீங்க.
ஓகே
இதை மைனாரிட்டி சேர்த்துப்பாங்களா? நீங்க பாஜகவையும் திமுகவையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்கறதே அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுல பாஜகன்றது மைனாரிட்டிஸ்க்கு எதிரான மிகப்பெரிய ஒரு சக்தி. எனக்கு த்ரெட்டே வந்தா நாளைக்கு என்னோட இருப்பை கொஸ்டின் பண்றான்ற ஆங்கிள் தான் அவங்க பாக்குறாங்க.
ஓகே
இது உண்மையா பொய்யான்றது செகண்டரி. மைனாரிட்டிஸ் அப்படிதான் பாக்குறாங்க. நீங்க என்ன பண்றீங்க, திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான் சொல்றீங்க. எங்க அவன் எந்த கட்சியில இருக்கானோ அந்த கட்சியை சொல்றீங்க. இது எப்படி அவங்க ஏத்துப்பாங்க? நீங்க இப்ப பாஜக தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, மைனாரிட்டிஸ்க்கு நாங்க பாதுகாப்பா இருப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஏத்துப்பாங்க. பட் அந்த மாதிரி ஆங்கிள் போகாம நீங்க பாஜகவை திமுகவோட கம்பேர் பண்றீங்க. ஸோ இது மைனாரிட்டிஸோட எடுபடாது. இது அவருக்கு தெரியும். அவங்களுக்கு நிறைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இருக்காங்க. விஜய் அவர்கள் பொலிட்டிஷியன் கிடையாது, ஸ்டேஜில் ஸ்பான்டேனியஸாக பேசுகிற ஆள் கிடையாது. இப்போ சீமான் அவர்கள் நிறைய ப்ரெஸ் மீட் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவார். அவர் டக் டக்குன்னு மனசுல தோன்றதை பேசுவார். அவர் ப்ரிப்பேர் பண்ணிலாம் பேச மாட்டார். பட் விஜய் அவர்கள் அப்படி கிடையாது. அவருக்கு எல்லாம் கொடுத்த விஷயங்களை தான் அவர் பேசுறாரு. ஸோ இது ஏதோ மிஸ்டேக்குன்னு நான் பார்க்கல. ஸோ அதனால விஜய் அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் பண்ற விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில திமுகவுக்கு சாதகமான விஷயங்களா தான் இருக்கு.
அதாவது தெரிந்து பண்றாரா தெரியாம பண்றாரான்றது தான் தெரியல.
அது நமக்கு தெரியல.
இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் தொடர்ந்து தனியா பயணிச்சுட்டு வர்றார். எந்த கூட்டணியிலும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி அப்படின்றது தொடர்ந்து அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் சீமான் அவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுறதா பரவலான ஒரு கருத்து இருக்குது. சமீப காலமாக சீமான் அவர்கள் பேசும்போதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாரு ஆட்டமே வேற அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் நிறைய அவரை இன்டர்வியூ கூட எடுத்துருக்கீங்க, பர்சனலாகவும் இன்டர்வியூலாம் பண்ணிருக்கீங்க. அப்படின்போது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அதை பற்றி?
என்னை பொறுத்தளவு சீமான் அவர்கள் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேருந்தே கான்ஃபிடென்ட்டாக தான் பேசுவார். பதினாறுல நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோன்ற துணியில தான் பேசுவார். இருபத்தி ஒன்றுலையும் அதே மாதிரி தான், இருபத்தி ஆறுலையும் அதே தான். ஒரு அரசியல்வாதி அப்படி தான் இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ஸை தொண்டர்கள் கொடுக்கணும். ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து அவர் பேசுறாரு. அதனால அவர் கூட்டணி வைக்க போறாரா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. என்டிஏல அவர் சேர்றதுக்கான வாய்ப்பு டெஃபினட்டாக கிடையாது. நாம் தமிழர் கட்சி பாஜக அதிமுகவோட என்ன பொறுத்தளவில் சேர்றதுக்கான வாய்ப்புகள்னா ஜீரோன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி அதிமுகவோடலாம் போய் சேர்றாங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த பார்ட்டியோட கிரெடிபிலிட்டி உடஞ்சு போயிடும்.
ம்
ஒன்று, இப்போ நாம் தமிழர் கட்சி யூனிக்கான ஒரு பார்ட்டியாக தமிழ்நாட்டில் இருக்கு. எந்த வகையில் யூனிக்காக இருக்குன்னா எந்த கட்சியோடய அவங்க கூட்டணி வைக்கல. அவங்க அதிமுக திமுக ரெண்டு பேரும் தேவையில்லை, ரெண்டு திராவிட கட்சிகளும் வேஸ்ட்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஸ்டாண்டில் அவங்க எலெக்ஷன் வரும்போதும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மற்ற கட்சிகள்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் எலெக்ஷன் வரும்போது கூட்டணி வச்சிருவாங்க. நாம் தமிழர் கட்சி அந்த விஷயத்தை பண்ணல. ஸோ ஒரு மாற்று அப்படின்ற விஷயத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்கு. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்களாம் யார்? எல்லாம் ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸ் தான். ஸோ அவங்கெல்லாம் ஒரு காலத்துல அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. ஸோ அவங்க எனக்கு திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டான்றதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்காங்க. இப்போ நீங்க திரும்ப போய் அதிமுகவோட சேர்ந்தீங்கன்னா அது என்ன ஆகும்? அப்போ இந்த வாக்காளர்கள்லாம் உங்க வாக்காளர்கள் கோவப்படுவாங்கல்ல, உங்களுக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா எனக்கு இந்த ரெண்டு கட்சியும் வேண்டாம், இந்த ரெண்டு திராவிட கட்சியும் வேண்டாம் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ நீங்க திரும்ப போய் ஒரு திராவிட கட்சியோட சேர்றீங்கன்னா உங்களோட கோர் ஓட்டர்ஸே அது கோவப்படுத்தும், அவங்கள ஏமாத்தின மாதிரி ஆகி போயிடும். ஸோ அது ஒரு முக்கியமான ரீசன். ஸோ அதனால நான் எப்படி பார்க்குறேன்னா, அதிமுக நாம் தமிழர் கட்சி இந்த அலையன்ஸுக்கு சாத்தியமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ஸ்டார்டிங்ல இருந்தே திராவிட எதிர்ப்பு கட்சியாக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ரெண்டு திராவிட கட்சிகளும் மோசம், திராவிடத்துக்கு மாற்று தமிழ் தேசியம், அது நாங்க அப்படின்றத அவங்க ஸ்டாண்டு. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி வச்சீங்கன்னா அந்த கூட்டணி எடுபடாது. எப்படி ஆம் ஆத்மி கட்சிக்கு டுவெண்ட்டி ஃபோர்ல பேக் ஃபயர் ஆச்சு, அவங்களோட ஸ்டாண்ட் என்ன? சப்சோ சப்கோ சோர்ஹேன்னு நினைக்கிறேன் இல்லையா, எல்லாருமே திருடர்கள் தான், பாஜகவும் திருடுங்க தான், காங்கிரஸும் திருடர்கள் தான்.
காங்கிரஸ்
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க கடைசியில் என்ன பண்றீங்க, இந்த பேச்செல்லாம் பேசிட்டு காங்கிரஸ் பார்ட்டியோட போய் சேர்றீங்க. ஆம் ஆத்மிக்கு இந்த விருப்பம் கிடையாது. ஆனா பாஜக ஆம் ஆத்மி கட்சி மேல ஏகப்பட்ட அழுத்தங்களை போடுறாங்க, முக்கிய புள்ளிகளெல்லாம் தூக்கி ஜெயில போடுறாங்க. ஸோ வேற வழி கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, காங்கிரஸ் பார்ட்டியோட போய் சேர்றாங்க. காங்கிரஸ் பார்ட்டியோட சேர்ந்தது சேர்ந்தப்ப அது காங்கிரஸ் பார்ட்டிக்கு லாபகரமா அமையுது, ஆம் ஆத்மிக்கு பெரிய ஒரு பேக் ஃபயரா போகுது. ஏன்னா ஆம் ஆத்மி கட்சி நிஜமாவே ஒரு மாற்றுன்னு நம்பி அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ அது உடஞ்சு போச்சு. இவங்களும் மற்ற கட்சிகளை மாதிரி காங்கிரஸ் பார்ட்டியோட போய் சேர்றாங்க. எந்த கட்சியை ஊழல்வாதி ஊழல் கட்சின்னு சொன்னாங்களோ அந்த கட்சியோட போய் சேர்றாங்க. ஸோ ஆம் ஆத்மிக்கு அது பெரிய ஒரு நெகட்டிவா போய் முடிஞ்சது. இது இங்கேயும் அதே தான் நடக்கும். எந்த திராவிடத்தை தப்புன்னு சொன்னீங்களோ அதே திராவிடத்தோட போய் கூட்டணி வச்சீங்கன்னா உங்க கிரெடிபிலிட்டியும் உடஞ்சிரும்.
ம்
இந்த விஷயங்கள்லாம் சீமான் அவர்களுக்கு கண்டிப்பா நல்லா தெரியும்.
ம் ம்
ஏன்னா நான் பார்த்த அளவில் சீமான் அவர்களுக்கு அந்த ஒரு அந்த ஓட் கால்குலேஷன்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் உண்டு.
எல் எல்லாமே ஓகே, நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு புரியுது. ஆனால் தொடர்ந்து அவங்க பயணிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்குது, முப்பத்தேழு லட்சம் பேர் ஓட்டு போடுறாங்கன்றதை தாண்டி வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இங்கே அரசியலில் தேவைப்படுது. கூட்டணி இல்லாமல் எங்கேயுமே வெற்றி சாத்தியம் இல்லைன்ற விஷயமும் தெரியுது நமக்கு. ஓவராலாக அது எங்கே வேணா இருக்கட்டும், இந்தியா முழுக்க நமக்கு கூட்டணின்ற ஒரு விஷயம் தேவைப்படுது. அவங்களுடைய தனித்துவம் தாண்டி ஒரு வெற்றி தேவைப்படுது, அதுக்கு ஒரு கூட்டணி தேவைப்படுதுன்னு போது யோசிக்க முடியாதா? அது தேவை இல்லையா? அப்போ வெற்றின்றது தேவை இல்லையா?
நீங்க வந்து ரீசன்ட் பாஸ்ட்டை பாக்குறீங்க, இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்ல கூட்டணியை வச்சு தான் எல்லாம் ஜெயிச்சிருக்காங்கன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக பவருக்கு வராங்க, அவங்க கூட்டணி வச்சா வந்தாங்க.
ம்
ஸோ கூட்டணி இல்லாமலும் நீங்க அதிகாரத்தை கேப்சர் பண்ணலாம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, இப்ப நாம் தமிழர் கட்சின்ற கட்சி வந்து திமுகவுக்கு மாற்று இல்லை, அவங்க அவங்க ஒட்டுமொத்த திராவிடத்துக்கே மாற்று. எப்படி திமுக பவரை கேப்சர் பண்ணும்போது காங்கிரஸ் அப்படின்ற ஒரு நேஷனல் பார்ட்டி இருக்கு, அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் பார்ட்டிலாம் இருக்காங்க. ஸோ நேஷனல் பால் பாலிடிக்ஸுக்கு ஒரு மாற்றா திமுக வராங்க.
ம்
அவங்க ஜஸ்டிஸ் பார்ட்டியோடையோ காங்கிரஸ் பார்ட்டியோடலாம் கூட்டணி வைக்கல, நேஷனல் பார்ட்டிக்கு நாங்கள் ஒரு கம்ப்ளீட்டாக நாங்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவ்னு அவங்க பவருக்கு வராங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்க செய்யறதும் அதே தான். இந்த சேஞ்ச் வந்து குயிக்காக நடக்காது. எப்படி திமுகன்ற அந்த மாற்றம் வந்து குயிக்காக நடக்கல, திராவிட கட்சிகள் இங்கே அதிகாரத்தை குயிக்காலாம் கைப்பற்றல. ஃபர்ஸ்ட் ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க, ஸ்லோவாக அதுலேருந்து ஒரு அரசியலுக்குள்ள இறங்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்க அதிகாரத்தை கைப்பற்றுறாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்கும். பட் நீங்கள் உடனடியாக எனக்கு கொஞ்சம் அதிகாரம் வேணும், சில சீட்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் கரப்ட்னு மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களும் மற்ற கட்சிகள் மாதிரி நீங்களும் ஒரு கட்சி ஆயிடுவாங்க ஆயிருவீங்க, ஒன் அமங் the other பார்ட்டிஸாக மாறிடுவீங்க. So நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, அறுபத்தி ஏழுல எப்படி திமுக ஒரு மாற்றத்தை அந்த காலத்தில் ஏற்படுத்தினாங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் இன்னைக்கு பண்ணணும். அவங்க நேஷனல் பார்ட்டிஸ்க்கு எதிரான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க, நீங்க திராவிட கட்சிகளுக்கான ஒரு மாற்றத்தை நீங்க இப்ப ஏற்படுத்த போறீங்க. அந்த திராவிடியன் சிஸ்டம் இருக்கு பாருங்க, என்டையர் திராவிடியன் சிஸ்டமை நீங்க ரிப்ளேஸ் பண்ணணும். அதுதான் உங்களோட எய்ம். ஸோ அதுதான் உங்களோட டார்கெட்டா இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சீங்கன்னா, இல்லைன்னா நேஷனல் பார்ட்டியோட கூட்டணி வச்சீங்கன்னா நீங்க ஒய்ப் அவுட் ஆயிருவீங்க. மக்கள் மத்தியில உங்க மேல இருந்த அந்த நம்பிக்கை போயிடும். இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓகே திராவிடியன் பார்ட்டிஸோட நீங்க கூட்டணி வைக்கக்கூடாது, அப்ப நீங்க ஏன் காங்கிரஸ் பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி. அவங்க திராவிட கட்சிகள் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மக்கள் ஏன் திராவிட கட்சிகளுக்கு இங்க ஓட் போட்டாங்க, பவருக்கு ஏன் அவங்களை கொண்டு வந்தாங்க? நேஷனல் பார்ட்டிஸை கவுண்டர் பண்ணணும். தமிழர்களுக்குன்னு பிரத்யேக நலன் இருக்கு, அந்த நலனை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக திராவிட கட்சிகளை உள்ள கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப ஏன் நாம் தமிழர் கட்சி வளருது? நாம் தமிழர் கட்சி இப்ப ஏன் வளருதுன்னா, திராவிட கட்சிகள் அவங்களோட வேலையை சரியா செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்
திராவிட கட்சிகளுக்குன்னு ஒரு வேலை இருக்கு, நேஷனல் பார்ட்டியை கவுண்டர் பண்ணும், குறிப்பா திமுக. அந்த வேலையை அவங்க செய்ய முடியல அப்படின்ற சூழல் வரும்போது மக்கள் இப்ப என்ன ஆகுறாங்க, நாம் தமிழர் மாதிரியான கட்சிக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. ஸோ இங்க ஃபர்ஸ்ட் எதிரி யாருன்னா நேஷனல் பார்ட்டிஸ்.
அந்த பார்ட்டிஸை கவுண்டர் பண்ணக்கூடிய கட்சிகள் யாருன்னா திராவிட கட்சிகள். அவங்க வேலையை சரியா செய்யல, அதனால இப்ப நாம் தமிழர் கட்சி வளருது. அதனால நீங்க என்ன பண்ண முடியாது, எதிரியோட போய் ஸ்ட்ரைட்டா அலைன்ஸ் வைக்க முடியாது. நீங்க திராவிட கட்சிகளோட அலைன்ஸ் வைக்க முடியாது, எதிரியோடையும் ஸ்ட்ரைட்டா போய் அலைன்ஸ் வைக்க முடியாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்னன்னா தமிழ் தேசிய கட்சிகளோட நீங்க கூட்டணி வைக்கலாம்.
தனி
ஆனா தமிழ் தேசிய கட்சிகள் பவர்ஃபுல்லா களத்துல இருக்கான்னா இல்ல, நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. ஸோ அதனால நீங்க தனியா தான் போக முடியும், வேற ஆப்ஷன் கிடையாது.
இல்லை, சமீப நாட்களாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், பிரச்சனைகள், தனி மனித தாக்குதல்கள், அவருக்கு அவருக்கு அவருடைய பர்சனல் லைஃப்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எடுத்து பொது வெளியில பேசுறதா இருக்கட்டும், அவர் பேசிய பல விஷயங்கள், பெரியாரை பற்றி அவர் பேசிய பல விஷயங்கள் அப்படின்றது தொடர்ந்து அவர் ஒரு அட்டாக்லேயே இருக்காரு அப்படின்னும் போது அவர் பர்சனலாக யோசிக்க மாட்டாரா, நமக்கு இது ஒரு திமுக ஒரு எதிரியா இருக்கு, நம்ம ஒரு வீழ்த்தணுன்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லையா?
தமிழ் தேசியத்தோட இலக்கு வந்து திமுகவை வீழ்த்துவது கிடையாது, திராவிடத்தை வீழ்த்துவது.
ஓகே,
ஸோ அப்படி இருக்கும்போது நான் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட நான் போய் அதிமுகவோட கூட்டணி வைக்க முடியாது. பட்
திமுகவை வீழ்த்துறதும் திராவிடத்தை வீழ்த்துற மாதிரி தானே?
அப்படி எடுத்துக்க முடியாது. நம்ம திமுகவை வீழ்த்துவது உடனே திராவிடத்தை வீழ்த்துவது நம்ம எடுத்துக்க முடியாது. அப்படியே நீங்க திமுகவை வீழ்த்துறதுனாலும் நீங்க எப்படி வீழ்த்துறீங்கன்னு இருக்குல்ல. நீங்க திராவிடத்தோட சப்போர்ட்டோடய நீங்க திமுக வீழ்த்த முடியாதுல்ல. நீங்க திராவிடத்தோட சப்போர்ட் நீங்க கையில் எடுத்தீங்கனாலே you become part of திராவிடம், நீங்களும் திராவிடத்தோட ஒரு பார்ட் ஆயிடுறீங்க. இப்ப கம்யூனிசம்னா என்ன? கம்யூனிசம் முதலாளித்துவத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம். ஸோ அப்ப கம்யூனிசமால திமுகவையும் ஏத்துக்க முடியாது, அதிமுகவும் ஏத்துக்க முடியாது, பிஜேபி காங்கிரஸ் எந்த கட்சியும் ஏத்துக்க முடியாது. ஆனா நீங்க அதிமுகவோடையோ திமுகவோடய அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணீங்கன்னா நீங்க திராவிடத்தோட ஒரு பார்ட்டா மாறிடுறீங்க. ஸோ இப்போ நீங்க மாற்றாவே இருக்க முடியாது. இன்னைக்கு மக்கள் கம்யூனிஸ்டுகளை வந்து ஒரு முதலாளித்துவத்துக்கு மாற்றான ஒரு கட்சியா பாக்குறதே இல்லை. ஏன்னா நீங்க முதலாளி கட்சிகளோட கூட்டணி வச்சுட்டீங்க. இன்னைக்கு நீங்களும் இந்த சிஸ்டமோட ஒரு பார்ட்டு தான். ஸோ திமுக பண்ணக்கூடிய ஊழல்ல உங்களுக்கும் பங்கு இருக்கு. திமுகவை திட்டும் போது உங்களையும் சேர்ந்து திட்டுவாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் பண்ணக்கூடிய தப்புகள்ல உங்களுக்கும் ஒரு பார்ட் இருக்கு. நீங்க நான் ஃபேசிசம் எதிர்க்கிறதுக்காக அதை பண்றேன் அதெல்லாம் நீங்க சொல்லிக்கலாம். பட் மக்கள் இப்படிதான் பார்ப்பாங்க. இதுதான் உண்மையும் கூட. நீங்க முதல்ல நீங்க உங்க ஐடியாலஜிக்கு எதிராக போனீங்கன்னா உங்களோட கிரெடிபிலிட்டி உடஞ்சு போயிடும். ஸோ நீங்க திமுகவை வீழ்த்தலாம், அது ஓகே. ஆனா நீங்க தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் வாயிலாக நீங்க திமுகவை வீழ்த்தணும்.
ம்
தமிழ் தேசியத்தை காம்ப்ரமைஸ் பண்ணி நீங்க திமுகவை வீழ்த்த முடியாது. உங்க சித்தாந்தம் எதுக்கு இருக்கு? முதல்ல தமிழ் தேசியம்ன்ற சித்தாந்தம் நீங்க எது கையில் எடுக்கிறீங்க? அது அந்த சித்தாந்தம் இருந்தாதான் நமக்கு திராவிடத்தை வீழ்த்த முடியும். இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு இந்த சித்தாந்தம் போதாது, திராவிடத்தோட சப்போர்ட்டும் வேணும்ன்றீங்க. அப்ப நீங்க எப்படி தமிழ் தேசியவாதியா இருக்க முடியும்?
இல்லை, இதுல தமிழ் தேசியம் பேசுற இன்னொரு நபரும் இருக்காரு. அவர் திராவிடம் பிளஸ் தமிழ் தேசியம் ரெண்டுமே இருக்காரு. அவர் கூடயும் இப்போ போக முடியாதா?
ஆமா, திராவிடம் பிளஸ் தமிழ் தேசியம்னா அது அப்படி ஒரு சித்தாந்தம் இருக்க முடியாதுல்ல. இதுல ஒரு பெரிய ஒரு குழப்பம் இருக்கு.
இல்லை, ஏன்னா இப்போ நம்ம சொல்ற மாதிரி அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிகன்னு ஒரு அலைன்ஸ் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் திமுக, விசிக அப்படின்னு அப்படி ஒரு அலைன்ஸ் போயிடுச்சு. அப்படின் போது இவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்காங்க.
இங்க ஆக்சுவலாக இன்னொரு ஹிண்ட் நான் சொல்றேன். நீங்க கொண்டு வந்த பாயிண்ட் நல்ல பாயிண்ட். இப்போ திராவிடம் தமிழ் தேசியம்னு விஜய் பேசுறாரு, அதுக்கு சீமான் எப்படி ரியாக்ட் பண்ணார்?
கோவப்பட்டாரு.
ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுங்க, நீங்கள் ரெண்டையும் எடுத்தீங்கன்னா நடுவில் போய் நீங்கள் அடிபட்டுருவீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து அவர் சொல்றார்.
ஆமா ஆமா.
ஸோ அப்போ திராவிடத்தை தமிழ் தேசியத்தோட கலக்கும் போதே சீமான் அவர்கள் அவ்வளோ கோவப்படுறார்.
ம்.
ஸோ அப்போ நீங்களே சொல்லுங்க, இப்போ தமிழ் தேசிய கட்சியை கொண்டு போய் திராவிட கட்சியோட கூட்டணியை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. ஸோ விஜய் லைட்டை டைலூட் பண்றார். டைலூட் பண்ணப்பே அவர் அவ்வளோ கோவப்படுறார். ஸோ அதனால என்னை பொறுத்தளவில் சீமான் அவர்கள் டெஃபினட்டா அலையன்ஸுக்கு போக மாட்டார் அப்படின்றதான் என்னோட நம்பிக்கை. ஏன்னா இப்போ விஜய் எவ்வளோ ஸ்ட்ராங்காக கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு அடுத்து நீங்கள் விஜயோட போய் கூட்டணி வைக்க வச்சிங்கன்னா எப்படி பார்ப்பாங்க மக்கள்? அதே மாதிரி நீங்கள் அடுத்து அதிமுக கூட்டணி வச்சீங்கன்னா அதையும் அப்படி தானே பார்ப்பாங்க.
அரசியல்ல இது சாதாரணமாப்பான்னு பார்க்க முடியாதா?
அப்படி பார்க்க முடியாது. ட்ரெடிஷ்னலான கமர்ஷியல் பார்ட்டிஸ் அப்படி பண்ணாங்கன்னா அப்படி பார்க்கலாம். ஏன்னா அவங்க இன்னைக்கு ஏன் மக்கள் அதை சாதாரணமாக பார்க்குறாங்க?
ஓகே.
ஏன்னா மக்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி அவங்க ஹிஸ்டரி திரும்பி பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் main stream political parties compromise பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க காம்ப்ரமைஸ் பண்ண பண்ண மக்கள் பழகி போயிடுச்சு. மக்களுக்கு இவங்க இன்னைக்கு இப்படி பேசுவாங்க, நாளைக்கு வந்தால் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு பழகி போயிடுச்சு. ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு ரெப்புடேஷனை பில்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி கமர்ஷியல் பார்ட்டிஸ் அவங்களுக்கு ஒரு ரெப்புடேஷனை பில்ட் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி கடந்த எட்டு ஆண்டுகளா ஒரு ரெப்புடேஷனை பில்ட் பண்ணியிருக்காங்க. எட்டு ஒன்பது ஆண்டுகளா நாங்கள் எங்கள் சித்தாந்தத்தின்படி தான் செயல்படுவோம், மற்ற எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ட்டு இந்த ரெப்புடேஷனை பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்கள் ரெப்புடேஷனை பேஸ் பண்ணி மக்கள் இப்போ உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க? நீங்கள் இந்த மாதிரி தான் கரெக்டாக செயல்படுவீங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. எப்படி மற்ற கட்சிகள்லாம் வேற மாதிரி செயல்படுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட உங்கள் ரெப்புடேஷனை பேஸ் பண்ணி நீங்கள் கூட்டணி வைக்க மாட்டீங்கன்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் மக்களோட எதிர்பார்ப்பை மீறி அந்த ரெப்புடேஷனை பிரேக் பண்ணிட்டு திமுகவை வீழ்த்த போறேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் போய் அதிமுகவோட போய் சேர்றீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பாக அமையும். ரெண்டாவது நான் எப்படி பார்க்குறேன்னா, திராவிடத்தை நீங்கள் நிஜமாவே வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த எலெக்ஷன் நீங்கள் தனியாகவே கண்டெஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் தனியாக கண்டெஸ்ட் பண்ண என்ன ஆகும்? அதிமுக ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ண போறீங்க. அதே வேலையை தான் டிவிகேவும் பண்ண போறாங்க. அவங்களும் அதிமுக ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ண போறாங்க. இந்த ரெண்டு பேரும் அதிமுக ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணும்போது அதிமுக ஜெயிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு கம்மியாகும், திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகும். Let's say திமுக பவருக்கு வராங்கன்னே வச்சுப்போம். திமுக பவருக்கு வந்தாங்கன்னா திராவிடத்தை வீழ்த்துறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இன்னும் அதிகமாக வரும். ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அவங்களோட வளர்ச்சியே பார்த்தோம்னா அதிமுகவோட பலவீனத்துல தான் அவங்க வளர்றாங்க. அதிமுக வீக்காக வீக்காக நாம் தமிழர் கட்சி ஸ்ட்ராங் ஆகிறாங்க. ஸோ கண்டினியூஸாக டூ டைம்ஸ் இப்போ டிஎம்கே பவருக்கு வராங்கன்னா நேச்சுரலாக மக்களுக்கு அதிமுக மேலே கூடிய நம்பிக்கை போயிடும். இனிமேல் நம்ம அதிமுகவை நம்பி பிரயோஜனம் இல்லை, திமுகவை வீழ்த்தக்கூடிய அந்த சக்தி வந்து அதிமுகவுக்கு இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஆன்டி டிஎம்கே வாக்காளர்கள் வந்துருவாங்க. ஸோ அவங்க அதிமுக வந்து ஷிஃப்ட் ஆக ஆரம்பிப்பாங்க. எங்கே போவாங்க? பிஜேபிக்கு போகலாம், இல்லைன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வரலாம். என்ன பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் பிஜேபி பிஜேபிக்கு பெரிய ஸ்கோப் கிடையாது. ஏன்னா பிஜேபின்றது தமிழ்நாட்டு கட்சி கிடையாது, தமிழ்நாடு மக்களை டார்கெட் பண்ணி உருவாக்கப்பட்ட கட்சி கிடையாது.
ஆமா.
அது நார்த் இந்தியன் மக்களுக்கு உருவாக்கப்பட்ட கட்சி, அவங்களோட தேவையின் அடிப்படையில் உருவாக்கின கட்சி. ஸோ அந்த கட்சிக்கு ஒரு அளவுக்கு தான் இங்கே வளர முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய ஸ்கோப் இருக்கு. கண்டினியூஸாக டூ டைம்ஸ் டிஎம்கே ஜெயிச்சிட்டாங்கன்னா டிஎம்கே ஓட்ஸ் வந்து வெளியே வந்து ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் கட்சி வேகமாக வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்ஸ் எலெக்ஷன்ல நரேட்டிவ் டிஎம்கே வர்சஸ் என்டிகேன்னு ஏதாவது ஒரு பாயிண்ட்ல வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் டிஎம்கேனால சர்வே ஆக முடியாது.
அந்த இடத்துல டிவிகேன்னு ஒரு கட்சியும் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அப்போ அது எப்படி ஒரு சேலஞ்சாக இருக்கும்?
டிவி டிவிகேவுக்கு டிவிகே கிட்ட வீக்னஸ் என்னன்னா, டிவிகே கிட்ட சித்தாந்தம் இல்லை. சித்தாந்தம் இல்லாத எந்த கட்சியாலையும் பெருசா ஸ்கோர் பண்ண முடியாது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு நான் ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த கட்சிக்கு சித்தாந்தம் இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் நான் பேசிட்டு இருக்கேன் எல்லாரும். டிவிகே கூட போக முடியாது, டிஎம்கே கூட போக முடியாது, ஏடிஎம்கே போக முடியாதுன்னு. ஆனா உங்க கட்சிக்கு ஒரு சித்தாந்தமே இல்லைன்னா நீங்க எல்லா டைரக்ஷன்லையும் போவீங்க. இப்படி திரும்புவீங்க, அப்படி திரும்புவீங்க, அங்க கூட்டணி வைப்பீங்க, இங்க போவீங்க, கடைசியாக உங்க கட்சி காணாம போயிடும். டிஎம்டிகே நல்ல உதாரணம், எம்டிஎம்கே நல்ல உதாரணம், கம்யூனிஸ்டுகள் நல்ல உதாரணம். நீங்க எல்லாம் மாற்றுன்னு சொல்லிட்டு வருவீங்க. ஆனா உங்களுக்கு சித்தாந்தம் இல்லாத பட்சத்துல நீங்க எல்லாரோடையும் கூட்டணி வைப்பீங்க, பிடிச்சதெல்லாம் பண்ணுவீங்க, கொலாப்ஸ் ஆயிருவீங்க. டிவிக்கு அதான் நடக்கும். டிவிகே கிட்ட சித்தாந்தம் இல்லை. ஸோ அந்த வகையில இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு சித்தாந்தம் இருக்கு. ஒன்ஸ் திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்ன்ற சூழல் தமிழ்நாட்டில் ஏற்படும் போது, அது என்டிகே வர்சஸ் டிஎம்கேன்னு மாறும்போது டிஎம்கேனால என்டிகேவை எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது. இதை ஏன் நான் சொல்றேன்னா, டிஎம்கேனால அதிமுக எதிர்த்து மட்டும்தான் அரசியல் பண்ண முடியும். எப்படி பிஜேபினால காங்கிரஸ் பார்ட்டியை மட்டும்தான் எதிர்த்து அரசியல் பண்ண முடியும். இப்போ ஆம் ஆத்மிகாரங்க வந்தாங்கன்னா பிஜேபியால் அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா காங்கிரஸ் பார்ட்டிக்கு பெரிய பேகேஜ் இருக்கு, ஐம்பது வருஷம் ரூல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்க பழைய ஆட்சி சரியில்லை, நேரு சரியில்லை, இந்திரா காந்தி சரியில்லை, ராஜீவ் காந்தி சரியில்லைன்னு பேசலாம். ஆம் ஆத்மி வந்து உட்கார்ந்தாங்கன்னா அரசியல் பண்ண முடியாது. அதே தான் இவங்களுக்கும் இவங்களுக்கும் அதிமுகன்ற ஒரு கரப்டான பார்ட்டி எதிர்த்து தான் அரசியல் பண்ண முடியும். ஏன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ரெண்டு பேரும் ஏறக்குறைய ஒன்று தான். ஊழல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது புதுசாக ஒருத்தர் உள்ள வராருன்னா அவர் எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பேகேஜும் இருக்காது. இவங்களுக்கு பெரிய பேகேஜ் இருக்கும், அதனால கொலாப்ஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் எப்பவும் ஒரு பேலன்ஸ் இருக்கும், அதிமுக திமுக. அந்த பேலன்ஸ்ல ஒரு ஒரு சைடு உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அடுத்த சைடும் உடஞ்சிரும். இப்போ திமுக ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுறதே அதோட ஒரு இண்டிகேஷன் தான். இங்கே ஒரு சமநிலை தவறிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். திமுகன்ற ஒரு கட்சி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுதுனாலே ஏதோ ஒரு இடத்துல பேலன்ஸ் போகுது. ஸோ இது கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மின்றது அர்த்தம்.
கண்டிப்பாக சார், நான் டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி நன்றி.